Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக ப்ரெட்டை வச்சு குலாப் ஜாமுன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இது ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ட்ரையாக இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஃபைன் பவுட்ராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கணும், ரொம்ப நைஸாக இல்லாமல். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இதில் வேறு உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்த்தி நம்ம பிசையணும்னு அவசியம் இல்லை, வேறு எதுவுமே போட வேண்டாம். இப்போது பால் எடுத்திருக்கேன், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேங்க. அது ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. தேவையான அளவு மட்டும் சேர்த்து பிசைங்க. உடனே டேரெக்டாக அப்படியே உடனே ஊற்றிட்டா ரொம்ப கொத கொலன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுருங்க. ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் சுகர் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்து கொதி வரட்டுங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ எடுத்து லைட்டாக தொட்டு பாருங்கள். அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். அதாவது ஒரு நூல் கம்பி பதம்னு சொல்லுவாங்க. ரொம்ப கெட்டியாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதுக்குள்ளே நம்ம இப்போ ப்ரெட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க பார்த்தீங்களா. ப்ரெட்டு மாவு வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பாலாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், எனக்கு ஒரு பன்னெண்டு பீஸ் போல் கிடச்சிச்சு. எனக்கு அஞ்சு ப்ரெட் ஸ்லைஸில் எனக்கு ஒரு பன்னெண்டு பீஸ் போல் ப்ரெட்டு கிடச்சிச்சு. இப்போ அதுக்குள்ளே இந்த சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சுன்னு தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. ஒரு நூல் கம்பி பதம் நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் மட்டும் லெமன் விட்டுக்கோங்க. எதனால் லெமன் விட்டுறோம் அப்படின்னா அந்த திக்கு திக்கான பதம் வந்து வராதுங்க, அந்த லிக்விடு பதத்துக்குள்ளே இருக்கும். அதுக்காக தான். இது வந்து ஏலக்காய் பொடிங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட சேர்த்திக்கலாங்க. கடைசியாக சேர்த்துட்டு அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ இன்னொரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு ஏறிடுச்சான்னு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த பிரெட் பாலை வந்து சேர்த்திக்கலாங்க. எண்ணெயில் எண்ணெயில் சேர்த்துட்டு ஒவ்வொன்றா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா சேர்த்திக்கோங்க. நல்லா சூப்பராக விரிசலே இல்லாத நல்லா குண்டு குண்டு குலாப் ஜாமுனா நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இதில் வேறு எதையுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் சேர்த்திட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மெதுவாக கரண்டி ஒரு கரண்டி வச்சு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்னா தான் ஆகுங்க நல்லா வெந்து வர்றதுக்கு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பரான கலரில் இருக்குதுங்க. இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சூட்டோட நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சுகர் சிரப்பில் சேர்த்திக்கலாங்க.
தனியெல்லாம் எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது சுகர் சிரப்பும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அதே மாதிரி இப்போ எண்ணெய் எல்லாத்தையும் இதை வடித்து எடுத்துட்டேங்க. இதில் நம்ம ஜீராலே எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் விடுங்க. நல்லா ஊறி வரட்டும். ஜீராலாம் நல்லா ஊறட்டுங்க. சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா ஊறின பிறகு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ப்ரெட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ப்ரெட்டில் குலாப் ஜாமுன் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.